ஹிண்டன்பர்க் அறிக்கை எதிரொலியாக செபி தலைவர் பதவி விலகக் கோரி வரும் 22ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைக்கிறார். வசந்தி, செபி தலைவர் பதவி விலகக் கோரி காங்கிரஸ் போராட்டம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஹிண்டன்பர்க் கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இதே இதுலதான் அதானி குழுமத்திற்கு எதிராக அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தது. அது நாடு முழுவதும் பெரும் பேசு பொருளாக மாறியது. அரசியல் இடங்களிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில தற்போது செபி தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச் மற்றும் அவருடைய கணவர் மீது குற்றச்சாட்டை எழுப்பி ஹிண்டன்பர்க் ஒரு அறிக்கையை எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக அதானி குழுமத்தின் பங்குதாரராக செபி தலைவரும் செபியுடைய நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று ஒரு கேள்வியோடு அந்த அறிக்கையானது அவர் கொடுத்திருக்கிறார். இதற்கு செபி தலைவர் மாதவி பூச் வந்து அந்த குற்றச்சாட்டை அவர் கணவரும் வந்து மறுத்திருக்கிறார். இருப்பினும் அதானி குழுமத்துடன் இவங்க பங்குதாரராக இருக்கிறார்கள் என்பதை தொடர்ந்து எதிர்கட்சி காங்கிரஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தே இருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட பாஜக எம்பிக்கள் மற்றும் தலைவர்கள் பல பேர் வந்து இது காங்கிரஸ் முழுக்க முழுக்க இந்திய பொருளாதார சீர்குலைக்கக்கூடிய வகையில தான் இதை வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ரவிசங்கர் பிரசாத் கூட நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்புல வந்து தெரிவித்திருந்தாங்க. இந்த நிலையில இதை தற்போது காங்கிரஸ் இதை கையில் எடுத்து இதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல இருக்கிறது என்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக இன்று காங்கிரஸுடைய பல்வேறு மாநில இருக்கக்கூடிய தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுடைய கூட்டமானது நடைபெற்றது. இதில் பல முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக சட்டமன்ற தேர்தல்கள் இங்கு நடைபெற இருக்கிறது அப்படின்ற பல்வேறு விஷயங்களும், அது மட்டும் இல்லாம இப்ப ஹிண்டன்பர்க் செபி தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச் வந்து பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் போராட்டத்தை காங்கிரஸ் ஆனது அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பை காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் KC Venugopal கொடுத்திருக்கிறார். குறிப்பாக நாடு முழுவதும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடைபெறும் எனவும், இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் செபி தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை, பதவி இருந்து வெளியாக வேண்டும் அப்படின்றதை வலியுறுத்தி மாநில தலைநகர் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை இடியில இருக்கக்கூடிய அங்க வந்து முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாநில தலைவர்களோடும் இந்த ஆலோசனை நடைபெற்ற நிலையில அடுத்து எந்தெந்த மாநிலங்கள்ல அதன் பொறுப்பாளர்கள் அதன் குறித்து இந்த போராட்டம் குறித்தான பல்வேறு விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான முழுமையான ஒரு கூட்டமா இது நடைபெற்றதாகவும் ஏற்கனவே நம்ம செய்தியாளர் சந்திப்புல செல்வ பெருந்தகையும் இதைதான் நமக்கு கூறியிருக்கிறார் காங்கிரஸ் கமிட்டி தலைவர். ஸோ எனவே இந்த நாடு முழுவதுமே ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருந்தும் மாவட்ட தாலுகா அளவுல வந்து இந்த போராட்டம் இன்னும் அதிகமா எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஹிண்டன்பர்க் செய்தி எதிரொலியாக செபி தலைவர் மாதவி புரிபுச் பதவி விலக கோரி காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவிப்பு வெளியிட்டது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.